திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய 42வது பாடல், அவையடக்கத்தினுடைய 12வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. மங்கையோர் பங்குடை வானநாயகர்க்கு இங்குல பல புராணத்துள் எகவேல் புங்கவன் சீர்புகழ் புராணம் ஒன்று உளது. அங்கு அதில் ஒரு சில அடைவில் கூறுகேன். மங்கையோர் பங்குடை வானநாயகர்க்கு, உமையம்மை இடப்பாகத்திலே வைத்திருக்கக்கூடிய வானோர் தலைவனாக விற்றிருக்கின்ற சிவபெருமானுக்கு இங்கு உள பல புராணத்துள், இங்கே பல்வேறு புராணங்கள் அவருக்கு உரியனவாக இருக்கின்றன. அவற்றுள் எகவேல் புங்கவன் சீர் புகழ் புராணம் ஒன்று உள்ளது. கூரிய வேலை ஏந்திய முருகப்பெருமானுடைய சிறப்பை உரைக்கும் புராணமும் அவற்றுள் ஒன்று உள்ளது. அங்கு அதில் ஒரு சில அடைவில் கூறுகேன். அங்குள்ள அதில் உள்ள சிவபெருமானுடைய சிறப்பு குறித்த வரலாற்றை நான் சொல்ல புகுகின்றேன் என்று சிவபெருமானுடைய பெருமையை சொல்லக்கூடியதுதான் இந்த கந்தபுராணம் என்று நமக்கு மீளவும் வலியுறுத்தி உரைக்கின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.